நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் தரமான ஒரு விஷயம் பண்ணிருக்காங்க. அது என்னன்னா, இந்த மாதிரி வாகனம் வாங்குறதுக்கும் சின்ன சின்ன தொழில் செய்யறதுக்கும் கவர்மெண்ட்ல இருந்து 3.5 லட்சம் ரூபாய் இலவசமா தர்றாங்க. இதுக்கு
ஹாய், வணக்கம். இப்போ ரீசெண்டாக ஒரு நிறைய ஆடில் பார்த்துருப்பீங்க, தமிழ்நாடு கவர்மெண்ட்டு 3.5 லட்ச ரூபாய் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, திருப்பி கட்டவே வேண்டியதில்லை, நீங்கள் கார் வாங்கியோ இல்லை ட்ராவல்ஸ் ஏதாவது வச்சோ அது மாதிரி நீங்கள் பொழைச்சிக்கலாம், பிஸ்னஸ் பண்ணிக்கலாம். அது முக்கியமாக லேடிஸ்க்கெல்லாம் வந்து ஃபஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க விமன்ஸுக்கெல்லாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபேஸ்புக்லேயும் யூடியூப்லேயெல்லாம் ஆட் கொடுத்துட்டு வர்றாங்க. தயவு செய்து சத்தியமாக இது பொய், நம்பவே நம்பாதீங்க. 3 லட்ச ரூபாய் உங்களுக்கு டிக் ஆஃபீஸில், அதாவது மாவட்ட தொழில் மையத்து மூலமாக தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுக்குறாங்க. விமன்ஸுக்கெல்லாம் வந்து 25% சப்சிடி, மீதி எல்லாத்துக்கும் 15%. எஸ்சி எஸ்டி விமன்ஸுக்கு மட்டும் 25% சப்சிடி, மீதி எல்லாத்துக்கும் 15% சப்சிடி. ஸோ இதில் 3 லட்சத்துலேருந்து 10 லட்ச ரூபாய் வரைக்கும் தர்றாங்க. நீங்கள் சொந்தமாக கார் வாங்கி வாடகைக்கு ஓட்டலாம், இல்லை சின்னதாக ஏதாவது ஒரு கடை வச்சு பொழைச்சிக்கலாம். அது மாதிரி ஏதாவது ஒரு ரீட்டைல் பிஸ்னஸ்க்கு அதுக்காக இது மாவட்ட தொழில் மையத்திலிருந்து லோன் கொடுக்குறாங்க. இதுக்கு பேங்க்கில் கண்டிப்பாக உங்களுடைய சிபில் செக் பண்ணுவாங்க. நீங்கள் ஏற்கனவே ஏதாவது கடன் வாங்கியிருக்கீங்களா, இல்லை இதுக்கு முன்னாடி சப்சிடி லோன் ஏதாவது வாங்கியிருக்கீங்களா? சப்சிடி லோன் இதுக்கு முன்னாடி, அதாவது ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் எலிஜிபிள் கிடையாது. சப்சிடி லோன் வாங்கி 5 வருஷம் ஆயிடுச்சு, கட்டி முடிச்சிட்டிங்க அப்படின்னா இன்னொரு சப்சிடி லோன் வாங்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு வீட்டில் ஒரு ரேஷன் கார்டுக்கு ஒரு லோன் தான் கிடைக்கும். நீங்கள் ஒய்ஃப் பேர்லேயோ ஹஸ்பண்ட் பேர்லேயோ ஒரு லோனை வாங்கிட்டு அவங்க வீட்டில் இன்னொருத்தங்க பேரில் லோன் வாங்கலாம்னு நினச்சிங்கன்னா அதற்கு வாய்ப்பில்லை. உங்களுடைய ரேஷன் கார்டு அங்கே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, ஸ்மார்ட் கார்டு. ஸோ யோசனை பண்ணுங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லா பேங்க்லேயும் அது கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்ல முடியாது. நேஷ்னலைஸ்டு பேங்க்கில் கொடுக்குறாங்க. பட் இருந்தாலும் ஒரு சில பேங்க்கில் இந்த சப்சிடி லோன் அப்படின்னாலே அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க. உங்கள் பேங்க்கில் உங்களுக்கு ஒரு நல்ல பேர் இருக்குதுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு லோன் கிடைக்கும். 3 லட்ச ரூபாயிலிருந்து 15 லட்ச ரூபாய் 1 கோடி ரூபாய் வரைக்கும் கூட லோன் இருக்குது. ஆனால் மானியத்தோட தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுக்கறது 15 லட்ச ரூபா வரைக்கும் தான் லோன். 3 லட்ச ரூபாயிலிருந்து 15 லட்ச ரூபாய் வரைக்கும் தான் லோனு. அதே 10 லட்ச ரூபாய்க்கு மேலே உங்களுக்கு லோன் வேணும் அப்படின்னா நீங்கள் ஏதாவது ஒரு சொத்து மதிப்பு அதில் ஃப்ளெக்ட் பண்ணி கொடுக்கணும். ஸோ அந்த மாதிரி தான் இருக்குதே தவிர இந்த ஆடை பார்த்துட்டு யாரும் நம்பி AIIC இதில் போய் அப்ளை பண்ணுங்கள், AVOA அப்படி அதில் போய் அப்ளை பண்ணுங்கள், தயவு செய்து இது எதையும் நம்பாதீங்க. இது எல்லாமே ஃபேக்கு. Thank you.